வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy S G T T N TET try பண்ற ஸ்டூடெண்ட்கான டெய்லி தினம் பத்துன்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி டென் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பெரும்பாணாற்று படையில கடியலூர் உருத்திரங்கனார் எழுதின ஒரு பாடல் வரிகளும், இதுக்கு பின்னாடி சிறுபாணாற்று படையில வரக்கூடிய தகவல்களும், கடையேழு வள்ளல்கள் பத்தின தகவல்களும் இதில் கொடுத்துருப்பாங்க. இப்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் இந்த வீடியோ கொடுக்கல, தினம் பத்து டெய்லி பத்து பத்து இது நம்ம படிச்சிருக்கோம் சார், இன்னைக்கு ஏன் நேற்று கொடுக்கலன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். இதுல வந்து இந்த சிறுபாணாற்று படையில நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு வள்ளல்கள் பத்தின தகவல்களும் கொடுத்துருக்கனால இதை கொஞ்சம் நம்ம ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி, எனவே தினம் பத்து அப்படிங்கிறதுல இன்னைக்கு வந்து இதுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு இருக்கு. இதுல இதுல பாருங்க, இந்த சிறுபாணாற்று படையில மொத்தம் ஒரு இருபத்தைந்து வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தா பெரும்பாணாற்று படையில இருக்கிறதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு மூணு ஏழு இருக்கு, கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வார்த்தைகள் நமக்கு இருக்கு. இது வந்து இந்த ரெண்டு நாள் நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நம்ம கொடுத்துருக்கு. சரி, இப்போ முதல்ல பெரும்பாணாற்று படையில கொடுக்கப்பட்டிருக்க இந்த பாடல் வரிகள், இதோட பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த பிக்சர், இந்த இமேஜ் நல்லா பாத்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த பாடல் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த பாட்டுல என்ன கதை சொல்ல வராங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ கலங்கரை விளக்கத்தை பேஸ் பண்ணி தான் இந்த பாடல் முழுக்க முழுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கலங்கரை விளக்கமானது பாத்தீங்கன்னா வானமே கீழே விழுந்து விழா விழுந்துடாம தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு தூண் மாதிரியான தோற்றம் கொண்டது இந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் சொல்றாங்க. அந்த கலங்கரை விளக்கத்தை பத்தி இன்னும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னா, ஏணி வச்சு ஏற முடியாத ஹைட்ல இருக்கு. இது எதுக்கு சார் இந்த பர்பஸ்? இந்த உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கலங்கரை விளக்கமானது எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கடல்ல தூரத்துல வரக்கூடிய மரக்கலம், நாவாய், கப்பல், இதெல்லாம் வந்து ஒரே மீனிங் தான். சோ அது வந்து தூரத்திலிருந்து, அதாவது கடலுக்கு நடுவில் இருந்தாலும் கூட இந்த கலங்கரை விளக்கம் இருக்கு அப்படின்னா, சோ இந்த பக்கம் வந்து ஒரு துறைமுகம் இருக்கு அப்படிங்கிறத ஈஸியா ஐடென்டிஃபை பண்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இதனுடைய வெளிச்சம் நுனியில் வந்து லைட் வெளிச்சம் ரொம்ப தூரத்துக்கு அடிக்கும். சோ அந்த வெளிச்சத்தை பேஸ் பண்ணி அந்த வெளிச்சத்தை பார்த்தாங்கன்னா, இந்த பக்கம் ஒரு என்ன சொல்றது, துறைமுகம் இருக்கு, நாம இதன் வழியா போய்க்கலாம், நம்ம பக்கத்துல போய் நம்ம துறைமுகம் பக்கத்துல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலங்கரை விளக்கத்தை செட் பண்ணிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதை வந்து நம்ம புலவருடைய கண்களில் இந்த கலங்கரை விளக்கம் எந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கு, அவருடைய கற்பனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஏணி வச்சு ஏற முடியாத அளவுக்கு ரொம்ப ஹைட்டானது ஒண்ணு, வேயப்படாமல் சாந்து பூசின விண்ணையே முட்டக்கூடியது, வானத்தை முட்டக்கூடிய அளவுக்கு மாடத்தை உடையது இந்த கலைஞர் கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுக்கும். அந்த மாடத்துல வந்து நைட்ல ஏத்தின எரிகிற விளக்கு, இது நைட் டைம்ல அந்த விளக்கு நல்லா தெரியும், பகல தேவைப்படாது இல்லைங்களா? சோ நைட்ல வந்து அந்த விளக்கு கடல்ல துறைமுகம் தெரியும். அதாவது எதுக்காக அந்த லைட்ல இருக்கு, நடுவுல பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய ஹைட் வந்து எதுக்காக அதை போட்டிருக்காங்க அப்படின்னா, நைட்ல வந்து அந்த லைட் வந்து ரொட்டேஷன்ல இருக்கும். இது வந்து கடல்ல துறைமுகம் தெரியாம குழம்பிட்டு நிக்கிற மரக்கலங்கள், கப்பல், நாவாய் சொல்றவங்க, இதெல்லாம் வந்து தன்னோட துறைமுகத்தை நோக்கி நீங்க வா நாங்க இருக்க அப்படின்னு துறைமுகம் அழைப்பது போன்ற ஒரு தோற்றத்தை இந்த லைட்டு வச்சிருக்கோம், இந்த துறைமுகம் என்ன சொல்றது, இந்த கலங்கரை விளக்கம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரிசையா சொல்லியிருக்கு. இது இதுதான் வந்து கலங்கரை விளக்கத்தை பத்தின ஒரு சிறப்பான பாடல் தான் இது. சோ இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன் வரிசையா. வானம் ஊன்றிய மதலை போல, மதலைனா தூண், வானத்தையே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு தூணை போல. கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாம அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க. ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி, சென்னி உச்சி, ஏணி வச்சு ஏற முடியாத உயரத்தை கொண்டது, அவ்வளவு ஒரு ஹைட்டான ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. விண்புற, விண்புற வந்தா வேயா மாடத்து, சரிங்களா? அதாவது வேயப்படாமல், அதாவது போட்டு கூரையில வேய்வாங்க பாத்தீங்கன்னா மேல எல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க பாருங்க, வேயப்படாமல் சாந்து மட்டுமே பூசப்பட்டது, சுண்ணாம்பு இதெல்லாம் கலந்து இந்த சாந்து மட்டுமே பூசப்பட்ட விண்ணையே முட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மாடத்தை உடையது இந்த கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரவில், அதாவது இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி, நெகிழினா தீச்சுடர். இரவில் அந்த மாடத்துல பாத்தீங்கன்னா நைட் டைம்ல ஏற்றி வைக்கப்பட்ட எரியக்கூடிய விளக்கு அதுல இருக்கு. கூட உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை, உறவு உறவு நீர் உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை, சரிங்களா? சோ இந்த களங்கள் எல்லாமே கடல் துறைமுகம் தெரியாம குழம்பு போய் நிக்கிற மரக்கலங்களை எல்லாம் தன் துறைமுகம் நோக்கி வரவழைக்குது, அழைக்குது. இது எது? அந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது, சரிங்களா? ரைட், இதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள். இதை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எழுதி எனக்கு அனுப்புறீங்க, வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிட்டு இருக்கீங்க, அனு நிறைய பேர் அனுப்புறீங்க. பட் நல்லா மனப்பாடம் பண்ணி ரெகுலரா அதை அனுப்பிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு இன்னும் மேலும் மேலும் சில வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும், ரொம்ப ஒரு பூஸ்டப்பா இருக்கும். சரி, இப்போ இது வந்து பெரும்பாணாற்று படைகள் சொல்லப்பட்ட வார்த்தைகள். இனி அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சிறுபாணாற்று படைகள் தான். இப்போ ஒவ்வொரு கடையில வள்ளல்கள் இருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த ஏழு வள்ளல்கள் பத்தின அந்த சிறப்புகள் தான். சோ இதுல வந்து வரக்கூடிய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொன்று வித்தியாசம் மாறுபடும். இதுல பாத்தீங்கன்னா பேகன், பாரி, ஓரி, ஆய், நல்லி இதுன்னு சொல்லிட்டு வரிசை போயிட்டு போங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏழு கடையில வள்ளல்கள் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரைட், இப்ப பேகனை பத்தி சொல்லப்படுது. கடையில வள்ளல்கள் யார் யார் அப்படின்னா பேகன் ஆட்சி செய்த பகுதி வந்து பொதினி மலைன்னு சொல்லப்படுது. காரி ஆட்சி அடுத்து பாரி தான். இதுல பாரி, காரி, காரி வந்து பாத்தீங்கன்னா மலையமாநாடுன்னு சொல்லுவாங்க. பாரி வந்து பரம்பு மலை, அதாவது பா பா அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆய் பொதிய மலை. அதிகன், அதிகன் அப்படின்னு அதியமான். தகடூர், தகடூர்னு இன்றைய தருமபுரி ஆட்சி செய்த அரசன் அதியமான். ஓரி, வல்வில் ஓரின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து கொல்லிமலை, நாமக்கல் மட்டும் கொல்லிமலையில இருக்குது. நல்லி வந்து நலிமலையை ஆட்சி செய்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சோ இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேகன், இவரை பத்தின சிறப்புகள் என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அந்த கதையின் தகவல் என்ன சொல்லப்படுது அப்படின்னா பருவம் பொய்க்காமல் மழை பெய்யக்கூடிய வளமான ஒரு மலையை, அதாவது ஹில்ஸ் மலையில வளமலையில் வாழக்கூடிய வானம் வாய்த்தவை வளமலை, வளமான ஒரு பெரிய மலையை வாழக்கூடிய மயிலுக்கு பேகன் தன்னுடைய ஆடையை கொடுத்தான். ஏன் சார் சென்னை சில்க்ஸ் போயிட்டு ஒரு நல்ல ட்ரெஸ் ஒன்று வாங்கி கொடுக்கலாம்ல அந்த மயிலுக்கு? இங்க ஈகை பண்பு வந்து அந்த அரசனுக்கு எந்த அளவுக்கு கொடுத்து வந்திருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குளிர்ல நடுங்கிட்டு இருக்க அந்த மயிலு, அந்த மயிலுக்கு நாம் போய் ஆடை தான் அணிந்திருந்த, ஏன்னா அரசன் அணி, அதாவது அவர் போட்டிருக்கக்கூடிய அரசர் போட்டிருக்கிற அந்த ஆடையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். அது வந்து மாணிக்க கற்கள், அந்த மாதிரி விலை உயர்ந்த கற்கள் வந்து அந்த பார்டர்ல எல்லாம் வச்சு பயங்கர டிசைனா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். சோ அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை வந்து ஒரு மயிலுக்கு அவர் போர்த்தி விட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இந்த இடத்துல ரொம்ப பெருசா சொல்லப்படுது. இவன் வலிமை வாய்ந்த ஆவியர் குலத்தில் தோன்றியவன், பெரிய மலைநாட்டுக்கு உரியவன், வலிமையும் பெருந்தன்மையும் நல்ல பண்பும் கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியர் குலம், ஆவியர் குலத்தை சேர்ந்தவன், ஆவியர் பெருமகன் சொல்றோம், ஆவியர் குலத்தை சேர்ந்தவன், பொதினி மலைக்கு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடல் வரிகளா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வானம் பாய்த்த வளமலை கவாவன். வளமலை அப்படின்னா வளமான மலை, பெரிய மலை. வானம் பாய்த்த வளமலை, பருவம் பொய்க்காமல் மழை பெய்யக்கூடிய வளமலையில் இருக்கக்கூடியது. கானம் மஞ்சைக்கு கலிங்கம் நல்கியவன். கானை மஞ்சை மயிலுக்கு கலிங்கம்னு ஆடை, மயிலுக்கு ஆடை நல்கியவன் கொடுத்தவன். வாழக்கூடிய, அதாவது அவ்வளவு வளமான மலையில் வாழக்கூடிய மயிலுக்கு பேகன் தன்னுடைய ஆடையை கொடுத்தான் அப்படிங்கிறது ஒரு தகவல். அருந்திரல் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கல் நாடன் பேகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அதாவது இவன் வலிமை வாய்ந்த ஆவியர் குலத்தில் சேர்ந்த பெருமகன், சரிங்களா? சோ இவன் வலிமை வாய்ந்த ஆவியர் குலத்தில் தோன்றியவன், பெரிய மலை, அதாவது மலை நாட்டுக்கு ஹில்ஸ் நிறைய இருக்கக்கூடிய நாட்டுக்கு உரியவன், வலிமையும் பெருந்தன், அதாவது பெருங்கல் நாடன் பேகனும் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையும் நல்ல பண்பும் கொண்டவன். இவன் வந்து பொதிகை, அதாவது என்ன சொல்றது, பொதினி மலைக்கு தலைவன். இதுதான் வந்து அவர் சொல்லப்படுது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாரி. இவருடைய தகவல் இதுல சொல்லப்படக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா முல்லைக்கு பெருந்தேன். இதுதான் முக்கியமான வரி இதுல. சோ இதுல என்ன அவரு மெயினா சொல்லியிருப்பாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது வண்டுகள் உண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல தேனை அதிகமாக கொண்ட, சரிங்களா, பூக்களை சிந்தக்கூடிய சுரபுன்னை, சுரபுன்னை அந்த மரம், அதாவது நாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகப்பாம்பையும் குறிக்கும், சுரமுன்னை மரத்தையும் குறிக்கும். சோ சுரபுன்னை மரங்கள் நிறைந்த வழியில பூக்களையுடைய அதிகமான பூக்கள் இருக்கக்கூடிய ஒரு முல்லை கொடி வந்து படர்ந்து போயிட்டு இருக்கு. அது பற்றி படரி போறதுக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் தான் ஏறி வந்த பெரிய தேரை கூட அந்த பாரி அந்த கொடிக்கு கொடுத்துட்டு போனாரு. கொடுத்தவன் பாரி, அதை முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லிட்டு அதுல படிப்பாங்க. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிய அருவிகளை கொண்ட ஒரு பரம்பு மலையோட தலைவன், பரம்பு மலையின் தலைவன் அப்படின்றத. பரம்பு மலைக்கு சிறப்பு என்ன சொல்றோம்னா ஒரு வெள்ளியை உருக்கி காய்ச்சி ஊத்துன மாதிரியான மலை, அதாவது ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அருவியை கொண்ட பெரிய மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சுரும்புனா இந்த இடத்துல பாருங்க, சுரும்பு உண நறுவி உரைக்கும் நாக நெடுவெளி சிறுவி வீண மலர், சரிங்களா? சோ இந்த என்னன்னா வண்டுகள் உண்ணக்கூடிய சுரும்புனா வண்டு, வண்டுகள் உண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல தேனை அதிகமாக கொண்ட மலர்களை உடைய வி, மலர்களை உடைய வீணா ஒரு எழுத்து ஒரு மொழியை நம்ம படிச்சிருப்போம். சோ வண்டுகள் உண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல தேனை அதிகமாக கொண்ட மலர்களை சிந்தக்கூடிய சுரமுன்னை மரங்கள் அதிகமாக இருக்கிற வழியில மலர்களை கொண்ட, அதிகமான மலர்களை கொண்ட முல்லை ஒண்ணு, அப்படியே முல்லை கொடி ஒண்ணு வளர்ந்து போயிட்டு இருந்திருக்கு. அந்த முல்லை கொடிக்கு பற்றி படர, அதாவது அது முல்லை கொடி வந்து எப்படி வளரும் அப்படின்னா பற்றி ஏறுறதுக்கு ஒரு இது வேணும், ஒரு செடியாவோ ஒரு தூணோ ஏதோ ஒண்ணு வேணும். சோ அது இருந்ததுன்னா அந்த கொடி மேல ஏறும். பட் இது இந்த இடத்துல என்ன ஆகும்னா கொடி வந்து கீழே கடந்திருக்கு. இவர் உடனே என்ன பண்ணிருப்பாருன்னா தான் ஓட்டிட்டு வந்த அந்த தேரை வந்து நிறுத்தி அந்த கொடி எடுத்து அந்த தேர் மேல விட்டு அந்த கொடிக்கு ஒரு நல்ல பற்றி படரி தான் ஏறிட்டு வந்த பெரிய தேரினை கூட கொடுத்தவன் பாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிறங்குவெல் அருவி வீழும் சாரல் பரம்பின் கோமான் பாரியும். கோமான் அரசன், பரம்பின பரம்பு மலையின் அரசன் பாரி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். பிறங்குவேல் அருவி வீழும் சாரல் பரம்பின் கோமான் பாரியும். பிறங்கு அப்படின்னா விளங்கும், பரம்பு அப்படின்னா பரம்பு அப்படின்னா பரம்பு மலை, பிரம்பு பிறங்கு அப்படின்னா விளங்கும் அப்படிங்கிற மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ இந்த நாகம்ங்கிறது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்ட ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு மீனிங் வரக்கூடிய வார்த்தைகள் வந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்பாங்க. அப்பதான் நீங்க தெளிவா குழம்பி போய் தப்பான ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க இதை அடிக்கடி எக்ஸாம்ல கேட்பாங்க. நாகம் அப்படின்னா நாகப்பாம்பையும் குறிக்கும், சுரபுன்னை மரத்தையும் குறிக்கும். சரிங்களா? நல்ல மலர்கள் வாசம் வீசக்கூடிய ஒரு மலர்களை பூ கொடுக்கக்கூடியது அந்த இது. அவன் வெள்ளி அருவிகளை கொண்ட, அதான் சொல்றது பிறங்குதல் விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெல் அப்படின்னு வெள்ளி அருவியை அருவிகளை கொண்ட பரம்பு மலையோட தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், பேகன் பார்த்தோம், பாரி பார்த்தோம். அடுத்து காரி, மலையமான் நாட்டை ஆட்சி செய்த காரியும், ஆய் பொதிய மலையை ஆட்சி செய்த ஆய் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இப்ப காரியினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாருங்க, கரங்குமணி வாளுலை புறவையோடு வையகம் மருள புறவை குதிரை, நன்மொழி இரவலர்க்கு நன்மொழி இரவலர்க்கு இந்த அழல் திகழ்ந்த எமைக்கும் அஞ்சு நடுவல் கடல் கடல் தொடி தடக்கை காரி, தடக்கைன்னு நீண்ட கைகளை கொண்ட காரி அப்படின்னு சொல்லி சொல்றது. புறவையோடு புறவைன குதிரை, வாளுலைன்னா வெண்மையான பிடரியை கொண்ட குதிரை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வையகம் முறையில நன்மொழி இரவலர்க்கு ஈந்த அழல் திகழ்ந்தது, அதாவது இரவலருக்கு. இப்ப இந்த கதையில என்ன சொல்லப்படுதுன்னா உலகமே வியந்து போற அளவுக்கு வெண்மையான பிடரியை கொண்ட அந்த தலையை கொண்ட குதிரைகளையும் அதிகமான செல்வங்களையும் கொண்ட, அதாவது இரவலர்களுக்கு தான் கிட்ட வந்து கேட்கக்கூடிய அந்த இரவலர்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லாம கொடுக்கிறவன் காரி அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வள்ளல்கள் அத்தனை பேருமே இரவலர்களுக்கு வாரி வழங்கினால்தான் இந்த அளவுக்கு பேர் வாங்கியிருப்பாங்க. சோ இவர்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா புறவையோடு, அதாவது வாளுலை புறவையோடு அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்றது, வெள்ளை பிடரியுடன் இருக்கக்கூடிய குதிரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எக்ஸாம்பிள் கேட்கறது வாய்ப்பு இருக்கு. இவன் பகைவர்களே பயப்படுற அளவுக்கு நெருப்பு மாதிரியான சுடர் விடுகிற ஒரு நீளமான வேல். வேல் பாத்தீங்க அப்படின்னா எப்படி இந்த சேஃப்ல இருக்கும், அது வந்து பாத்தீங்கன்னா சுடர் எரியிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சேஃப்ல இருக்கும். சோ அந்த மாதிரி வேல் வீரக்கலையும் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லுவாங்க. நீண்ட கைகள், அதாவது தோல் வலையை அணிந்த நீண்ட கைகளை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். கரங்கு அப்படின்னா ஒலிக்கும், கரங்கு மணி, மணி ஒலிக்கும் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. கருங்கு மணி வாளுலை புறவியோடு வையகம் மருள ஈரன் நன்மொழி இரவலர்க்கு இந்த, அதாவது வாளுலைன்னா வெண்மையான தலையாட்டம் கொண்ட புறவின குதிரை, இது அடிக்கடி சொல்லியிருக்கேன். வையகம்னா உலகம், மருள் அப்படின்னா வியக்கும், இதுவும் எக்ஸாம்பிள் இதை நமக்கு கொடுத்துருப்பாங்க. மருள் அப்படின்னா வியக்கம், வியங்க அதாவது அனைவரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு அந்த குதிரைகளை கொண்டவன் அப்படிங்கிறது அவருடைய சிறப்புகளாக அதில் சொல்லப்படுது.
உலகமே வியந்து போற அளவுக்கு வெண்மையான தலையாட்டும் குதிரைகளையும் செல்வங்களையும் இனிய மொழிகளுடன் பேசும், இனிய மொழி நன்மொழி, ஈர நன்மொழி அப்படின்னா இனிய மொழிகளை பேசும், என்ன சொல்றது, இரவலருக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுப்பவன் காரி அப்படிங்கிறத வள்ளல். சரிங்களா? அகல் திறந்து இமைக்கும் அஞ்சு ஒரு நெடுவேல் கழல் தொழில் தடக்கை காரியம், கழல் தொடி தடக்கை காரியம், கழல் தொடி. சரிங்க, இதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. தடக்கை அப்படின்னு நீளமான கை, அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறது. இவன் பகைவர் அஞ்சக்கூடிய வகையில நெருப்பு மாதிரி சுடர் விட்டு, சரிங்களா, நெருப்பு மாதிரி சுடர் விடுகின்ற ஒரு நீளமான வேலையும் வீர கழலையும் உடையவன், தோல் வலையை அணிந்த நீண்ட கைகளை உடையவன் அப்படிங்கிறது இவருடைய சிறப்புகளாக சொல்லப்படுது. இவர் என்ன சொல்ல வராரு? குதிரை, இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த அந்த அளவுக்கு சிறப்பாக வச்சிருப்பாரு, நிறைய செல்வங்கள் வச்சிருப்பாரு, இரவுலக்கு அள்ளி கொடுத்திருக்காரு. இந்த கான்செப்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆதி ஆய் புதிய மலை அப்படின்னு சொல்லப்படுது. நிழல்திகள் நீளம் நாகம் நல்கிய கலிங்கம். நாகம் நல்கிய கலிங்கம் அப்படின்னா ஒரு நாகப்பாம்பு கொடுத்த ஆடை, கலிங்கம்னா ஆடை. சரி, அவர்கிட்ட என்ன கதை இருக்கு? ஒளி மிக்க நீலவன் கல், நீல வண்ண கல்லு, நீலம் அப்படின்னா நீல வண்ண கல்லையும் நாகம் கொடுத்த ஒரு நாகப்பாம்பு பாம்பு கொடுத்த ட்ரெஸ் ஆடையினையும் மன விருப்பம் கொண்டு ஆளும் கீழ் அமர்ந்த இறைவனுக்கு கொடுத்தவன். அதாவது ஆலமர் செல்வர்க்கு அப்படின்னா ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமானை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் அது. சரிங்களா? ஆலமர் செல்வர்க்கு அமர்ந்தனன், அதுக்கு கீழே உட்கார்ந்திருக்கிற இறைவனுக்கு கொடுத்தவன். என்ன அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தவர், அதாவது பாம்பு கொடுத்த ஆடை வந்து அவர் கொடுத்தவர் சொல்லக்கூடிய யாரு? ஆய் என்னும் வள்ளல். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இவன் வில் ஏந்தியவன், சந்தனம் பூசி உலர்ந்த தோள்களை உடையவன், இதெல்லாம் வந்து அதுல வரக்கூடிய வார்த்தைகள். ஆர்வத்துடன் இனிமையான மொழிகளை நன்மொழி ஆயும் பாருங்க. இதுலயும் நன்மொழிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கேயும் நன்மொழிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த வள்ளல்கள் எல்லாம் நல்ல மொழிகள், நல்ல வார்த்தைகள் பேசக்கூடியவர்களாக இருந்திருக்காங்கன்னு தெரியுது. சரி, இப்ப பாடல் வரிகள் ஒவ்வொன்று பார்க்கலாம். நிழல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நிழல் திகழ், அதாவது ஒளி வீசக்கூடிய அந்த நீல வண்ண கல், நிழல் திகழ் நீளம் நாகம் நல்கிய கலிங்கம், நாகப்பாம்பு கொடுத்த ஆடை, ஆலமர் செல்வர்க்கு, அதாவது ஆலமர் ஆலமர் செல்வர்க்குன்னா இறைவன் சிவபெருமானுக்கு சொல்லக்கூடியது. செல்வர்க்கு அமர்ந்தனன், அதாவது விரும்பினான் அப்படின்னு சொல்லி சொல்றது அமர்ந்தனன் அப்படின்னு அதுக்குதான் மீனிங் கொடுத்திருப்பாங்க. ஆலமர் செல்வன் சிவபெருமான், அமர்ந்தனன் அப்படின்னு விரும்பினான். கொடுத்த இறைவனுக்கு ஒளிமிக்க நீல வண்ண கல்லையும் நாகம் கொடுத்த ஆடையினையும் மன விருப்பம் கொண்டு ஆளின் கீழ் அமர்ந்த சிவபெருமானுக்கு கொடுத்தவன் அப்படின்ற பொருள் இது. இது ஆ என்னும் வள்ளல். சாவம் தாங்கிய சாந்து புலவர்தினிதோள் ஆர்வ நன்மொழி ஆயும், ஆவ நன்மொழி ஆயும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வ நன்மொழி ஆயும் சொல்லக்கூடியது. சாவம் தாங்கிய சாவம் அப்படிங்கிறது இவன் வில் ஏந்தியவன், சந்தனம் பூசி உலர்ந்த தோள்களை உடையவன், ஆர்வத்துடன் இனிமையான மொழிகளை பேசுவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாவம் அப்படின்னு வில், சாபம் அப்படிங்கிறது வில், இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சாபம் அப்படின்னா வில் அப்படிங்கிறது நல்ல ஒரு வில் ஆற்றல் கொண்டது வில், அதாவது இவன் வில் ஏந்தியவன், சந்தனம் பூசி, அதாவது சாந்து புலர் சந்தனம், சாந்து புலர் அப்படின்னா சந்தனம் பூசுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சந்தனம் பூசிய தோள்களை கொண்டவன் அப்படிங்கிறது ஒரு நார்மல் ஒரு வார்த்தைகள் தான். சோ ஆர்வத்துடன் இனிமை இனிமையான மொழிகளை பேசுபவன் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்து அடுத்த வள்ளல் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அதிகன் தகடூர். அதிகன்னா அதியமான், அடுத்து நல்லி. அதிகன் அப்படின்னா அதியமான், தகடூர் அப்படின்னா தருமபுரின்னு சொல்லுவாங்க. தருமபுரி இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தை சொல்றது, கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் சொல்றாங்களா அந்த ஏரியா. இவர்கிட்ட என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னா, நறுமணம் வீசக்கூடிய பெரிய மலைச்சாரல்ல இருந்து இருந்த ஒரு அழகான நெல்லி மரத்தோட கனி. ஒரு நெல்லிக்காய் தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அந்த நெல்லிக்கு வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உயிர் நிலை பெற்று வாழக்கூடிய அளவுக்கு என்ன சொல்றது உதவக்கூடிய ஒரு ஆஹ் அமுதத்துடன் ஒப்பிடக்கூடிய ஒரு கனின்னு சொல்லப்படுது. அமுதத்தோட தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க நெல்லிக்கனி அப்படிங்கிறது. சோ நெல்லிக்கனி வந்து ஔவையாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி எக்ஸாம் நம்ம நிறைய டைம் படிச்சிருப்போம். சோ ஔவைக்கு ஈந்த நெல்லி, ஔவைக்கு ஈந்த, இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? சோ தகடூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதியமான் வந்து அழகான நெல்லி மரத்துடைய கனி வந்து உயிர்நிலை பெற்று வாழ உதவக்கூடிய அழுத அது சொல்றது அமுதத்தோட தன்மை கொண்டது அந்த நெல்லிக்கனி, சரிங்களா? அது தனக்கு கிடைச்சப்ப அதை தான் சாப்பிடாம, அது நமக்கு கிடைச்ச உடனே நாம டக்கு டக்குன்னு சாப்பிட்டு ஓகே நாம ரொம்ப நாள் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கலாம். பட் இவர் என்ன பண்ணிருப்பார்னா, நாம சாப்பிட்டு ரொம்ப நாள் வாழ்றதை விட தமிழ் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருக்கு கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. தனக்கு கிடைச்ச பார்த்த தான் சாப்பிடாமல் ஔவைக்கு கொடுத்தவன் அதிகன் அப்படிங்கிற வள்ளல். வலிமையும் சினமும், உறவு சினம், வலிமையும் சினமும் ஒளியும் மிக்க வேலை உடையவன். வேல் பாருங்க, இந்த வள்ளல்கள் எல்லாம் வேல்ல ரொம்ப சிறப்பா இருந்திருக்காங்க, நன்மொழி பேசியிருக்காங்க. கடல் மாதிரி ஒலிக்கும் படையனையும் உடையவன் அப்படிங்கிறது இதுல சொல்லப்படுது, சரிங்களா? ரைட். இப்ப இங்க என்ன சொல்றாங்க, மால்வரை கமல் பூஞ்சாறு கவினிய நெல்லி, கவினிய நெல்லி, அழகான நெல்லி, அமிர்த விலை தீங்கனி அவ்வைக்கு ஈந்த. மால்வரைனா பெரிய மலை, நறுமணம் வீசக்கூடிய பெரிய மலைச்சாரல்ல இருந்த ஒரு அழகான நெல்லி மரத்தோட கனி, உயிர் நிலை பெற்று வாழக்கூடிய தன்மை, அந்த அமுதத்துடைய தன்மை கொண்டது அது அந்த நெல்லிக்கனி. அது தனக்கு கிடைச்சப்ப அதை தான் சாப்பிடாமல் அவ்வைக்கு ஈந்த, அவ்வைக்கு கொடுத்த வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. உறவு சினம் கனலும் ஒளிதிகள் நெடுவேல், ஒளி வீசக்கூடிய, ஒளி திகழ் திகழக்கூடிய, வெளிச்சம் திகழக்கூடிய ஒளிதிகள் நெடுவேல் அரவக்கடல் தானே அதிகனும். அதாவது வலிமையும் சினமும், சினமும் கோபம், என்ன சொல்றது, வலிமையும் சினமும் சினமும் கொண்ட கனலும் ஒளிதிகள், என்ன சொல்றது, வலிமை சினம் கோபம் இருக்கு, வெளிச்சம் மிக்க வேல்கள், அதாவது ஒளி சிந்தக்கூடிய ஒளி வேல் அப்படின்னு சொல்லக்கூடியது, மிக்க ஒளி மிக்க வேலனையும் உடையவன். வலிமை கோபம் கனலும் ஒளி திகழ் நெடுவேல், that's it. இந்த மூணு மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க அவர்கிட்ட இருக்க ஸ்பெஷல், சரிங்களா? உடையவன் கடல் போன்று ஒளிக்கும் படையனையும் உடையவன், சரிங்களா? அவ்வளவுதான். அரவக்கடல் தானே அதிகனும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் நம்ம பிடிச்சிடலாம். மால்வரை பெரிய மலைங்கிறது மட்டும் தான் நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க, புக்கில் கொடுத்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்லி, அவ்வளவுதான். இவரும் இன்னொருத்தர் ஒருத்தர் பார்த்த போதும். நல்லி கரவாது நட்டோர் ஓப்பன் நடைபரிகாரம் முட்டாது கொடுத்த முனை விலங்கு தடக்கை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா கரவாது, அதாவது அந்த முட்டாது கொடுத்த முனைவிலை நடை பரிகாரம் உவப்ப துளிய மலையின். அதாவது இவர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆஹ் தன்கிட்ட நட்பு பாராட்டுங்க, நட்டோர் உவப்ப தன்கிட்ட நட்பு பாராட்டுங்களுடைய முகப்பாங்கு அறிந்து வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்ய செஞ்சு அவங்களை நல்லா வச்சிருப்பாரு, அந்த அளவுக்கு செல்வத்தை அவங்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறதா நட்டோர் உவப்ப. தன்கிட்ட, அதாவது நல்லிங்கிற வள்ளல் தன்கிட்ட இருக்கிற பொருட்செல்வத்தை இல்லைன்னு சொல்லாம தன்கிட்ட நட்பு கொண்டவர் உள்ளம், நட்டோர் உவப்ப நட்பு கொண்டவருடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு இனிமையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருள்களையும் அவருடைய குறிப்பறிந்து வழங்கக்கூடிய பெரிய கைகளை உடைய ஒரு தடக்கை சொல்லக்கூடியது தடக்கை. இதை பாருங்க, தடக்கை வந்து அடிக்கடி இதோ ரெண்டு மணி நேரத்துல நம்ம பார்த்துட்டோம். தடக்கை, நன்மொழி பேசுறது, வேல், இது வந்து இந்த வள்ளல்கள் கிட்ட வரக்கூடிய வார்த்தைகள். சரிங்களா? வழங்கக்கூடிய பெரிய கைகளை உடையவன் இவன் காலம் தவறாமல் பெய்யக்கூடிய மழையை போன்றவன். துளி மழை பொழியும் வலிதுஞ்சு நெடுங்கோட்டு சொல்லக்கூடியது. மழைக்காற்று எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மலை நாட்டை உடையவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்டோர் உவப்ப, அந்த இடத்துல பாருங்க, கரவாது, கரவாதுன்னா மறைக்காது. நட்டோர் உவப்ப நடை, அதாவது நடை பரிகாரம், நட்டோர் உவப்ப நடை பரிகாரம் முட்டாது கொடுத்த முனை விலங்கு தடக்கை. தடக்கைன்னு பெரிய கை, தங்கிட்ட நட்பு வச்சுக்கிட்டு உங்களுடைய உள்ள மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இனிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருள்களையும் அந்த குறிப்பு அறிந்து கொடுக்கறதுல அவர் சிறப்பானவர். சரிங்க. துளிமலை பொழியும் வலிதுஞ்சு, துஞ்சுனா தங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, தங்கக்கூடிய. சரிங்களா? துளிமலை, துளிமலை பொழியும் வலிதுஞ்சு நெடுங்கோட்டு நளிமலை நாடன் நெல்லியும், நளிமலை நாடன் நெல்லியும் அடிக்கடி எக்ஸாம் வைக்கக்கூடிய வார்த்தைகளா இருக்கு, மனப்பாடம் பண்ணிக்க. இவன் காலம் தவறாமல் மெய்ய பெய்யக்கூடிய மலையை போன்றவன், போர் தொழில வல்லமை உடையவன் அப்படிங்கிறதால ஒரு சிறப்பு. மலைக்காற்று எப்பவுமே வீசிட்டு இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மலை நாட்டை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பாடல் வரிகள் நம்ம முடிச்சிருவோம். நெக்ஸ்ட் இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் ஓரி, இவரை மட்டும் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த போர்ஷன் முடிஞ்சிருது. நலிசினை நரும்போது நஞ்சலைய நாகுமுதன் நாகத்து குறும்பொறை நன்னோடு கோடியருக்கு, கோடியருக்குன்னா கூத்தருக்கு, அதாவது பாட்டு பாடக்கூடிய அவர்களுக்கு கோடியருக்கு இந்த இதோட ஒரு வரி என்னன்னா, அவனுடைய நாட்டை வந்து சிறப்பான நாட்டை வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது கொடையாக கொடுத்துட்டு காரி குதிரை காரியோடு மலைந்த ஓரி குதிரை ஓரியும் அப்படிங்கிறது அவருடைய வரிகள். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு செறிவான கிளைகள்ல மனம் வீசக்கூடிய மலர்கள் இருக்கிற அந்த சுரபன்னை மரங்கள் சூழ்ந்த ஒரு சிறிய மலை நாடு. சரிங்களா? கூத்தருக்கு, கோடியருக்குன்னா கூத்தருக்கு, நலிசின செறிந்த கிளை, அதாவது பெரிய கிளையை இருக்கக்கூடிய மரங்கள், போதுன்னா மலர், நரும் போது அப்படின்னு நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுரபன்னை மலர்கள் சூழ்ந்த ஒரு சிறிய மலை நாட்டை கூத்தற்கு பரிசாக கொடுத்தவன் ஓரி. இவன் காரி என்னும் வலிமையான குதிரை, சரிங்களா, குதிரையை கொண்ட காரி என்பவனை எதிர்த்து நின்று பயத்தான் போரிட்டான். இவனுடைய ஓரி என்னும் வலிமை மிக்க ஒரு குதிரையும் தன்கிட்ட வச்சுக்கிட்டான். இதுதான் அதனுடைய ஸ்பெஷல். சரிங்களா? சோ இங்க நம்ம எடுத்துக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கோடியருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அந்த கூத்தருக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மலைப்பகுதியே, ஒரு குன்று பகுதியே அவங்களுக்கு ஆட்சி செய்யறதுக்காக கொடுத்திருப்பாரு. இதுதான் அவருடைய சிறப்பு. நெக்ஸ்ட் இதுல வந்து சொல்லிக்கிற அளவுக்கு காரி குதிரை காரியோடு மலைத்த போரிட்ட, மலைத்தன்னா போரிட்ட, அதாவது சண்டை போட்ட, மலைத்த அப்படிங்கிறது அதுக்கு தனியா கொடுத்துருக்கு. மலைதல் அப்படின்னா போரிடல் அப்படின்னு சொல்றது, மலைத்த அப்படின்னா. ரைட். இப்ப இதுல என்ன, பாரிகிட்டையும் சண்டை போட்டிருக்காரு. அதாவது காரி அப்படிங்கிறவட்டியும் சண்டை போட்டிருக்காரு. இவன் காரி என்ற வலிமையான குதிரையை கொண்ட காரி என்பவனை எதிர்த்து நின்று பயப்படாம போரிட்டு இருக்காரு. இவருடைய குதிரை பேரும் ஓரி அப்படின்ற ஒரு பேரும் இதுல இருக்கு. சரிங்களா? இவங்களோட இன்னொருத்தருடைய பேரு வரும் நல்லிய கோடன் அப்படின்னு சொல்லிட்டு. மேல சொன்ன ஏழு வள்ளல்களோட அந்த ஈகைங்கிற பாரத்தை இழுத்துட்டு போனாங்க. ஆனா நல்லிய கோடன் என்ன பண்ணுவாங்க, தானே தனியொருவனா இருந்து அந்த ஈகையுடைய பாரத்தை தாங்கிட்டு இழுத்துட்டு போகிற வலிமையுடையவன் நல்லிய கோடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிகளும் அங்க இடையில கொடுத்திருப்பாங்க. அது நீங்க படிச்சுக்கோங்க. இந்த நல்லிய கோடனி ஆட்சி பகுதி பாத்தீங்கன்னா திண்டிவனத்தை சார்ந்த ஓய்ம நாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஓகேங்களா? ரைட். இந்த கடையேழு வள்ளல்கள் பத்தின தகவல் நமக்கு சிறுபாணாற்றுப்படையில இப்படி கொடுத்துருக்காங்க. என்னுடைய வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இந்த ஸ்டோரியை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் எப்படி கேட்டாலும் இந்த கதையை வச்சுட்டு நம்ம ஈஸியா அந்த வரிகள் நம்ம அடிச்சிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறேன். Thank you.